தொட்டக்கம்பையில் கிராம சபை கூட்டம். கோத்தகிரி தொட்டக்கம்பை கிராம சபை கூட்டம் அரசு கொறடா திரு ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கிராமத்தில் ஆறு புள்ளி ஐந்து கோடியில் பல்வேறு திட்டங்கள் செயல்பட உள்ளதாக கூறியவர், கிராம மக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் கால்களை நீட்டி போட்டு அமர்ந்திருந்தது கிராமிய மனத்திற்கு மேலும் மெருகு சேர்த்தது. திமுக மாவட்ட செயலாளர் கே எம் ராஜு, அவை தலைவர் போஜன், ஒன்றிய செயலாளர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
காண்பித்து ஒப்புதல் பெறுதல். ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயும் வரப்பெற்றுள்ளது என்பதனையும்.
நிறைய திட்டங்களை தருது. அந்த திட்டங்கள் எல்லாம் சரியாக செயல்படுதா? இந்த மக்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? இங்கே பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. அது தெரியணுன்றதுக்காக தான் உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் இப்போ சொல்லணும். கிராம சபையின் கூட்டன்றதே உங்களுடைய குறைகளை சொல்கிறதுக்காக தான். உங்களுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்காக நீங்கள் வரல. அதை நினச்சிக்கணும். இந்த கூட்டத்தை கூட்டம் வரணுன்றது நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லணுன்றதுக்காக தான் இங்கே கூப்பிட்ருக்கோம். அதனால் அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் சொல்லணும். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு அரசாங்கத்தின் சார்பாக பொறுப்பேற்று வருகை தந்துள்ள நமது பிடிஓ கோத்தகிரி அவர்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள நமது இன்னொரு பிடிஓ, அவர் பேர் என்ன, ஆர்வம்.
பேர் பி பெரியசாமிங்க. எனக்கு வந்து அஞ்சு பிள்ளைங்க. இலங்கையிலிருந்து வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்தோம். வந்து வீடு இல்லை. அதுக்கும் பிற்பாடு கலைஞர் கொடுத்த இடத்துல இன்னைக்கு வீடு கட்டி நிம்மதியாக இருக்கிறேங்க.